நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த நோய் நொடிகள்னால் பாதிக்கப்படுறவங்க யாருன்னா இந்த சுகர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வாரவங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, நல்லா தான் பேசுனாங்க, எல்லாமே ஒத்து வந்துட்டோம். அந்த
ஐயா, நம்ம 3 பிரதோஷ நாள் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? செவ்வாய் பிரதோஷம் பார்த்தோம், சோமவார பிரதோஷம் பார்த்தோம், சனி பிரதோஷம் பார்த்தோம். அதை தவிர மற்ற நாட்களில் பிரதோஷம் வந்தால் அதுக்கான சிறப்பு பலன்கள் ஏதாவது இருக்குங்களாங்க ஐயா?
கண்டிப்பாக ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள்ங்கிறது இருக்குது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை பார்த்தீங்க அப்படின்னா சூரியன்கிறது வந்து அப்பா. அப்போ தந்தைக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுது அல்லது அரசு வேலைகளில் நமக்கு பாதிப்பு வருது, இப்போ அரசு வேலை கிடைக்காம இருக்குது, எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்துக்கு தொடர்ந்து போகணும். ஏன்னா வளர்பிறை பிரதோஷத்தை தேர்ந்தெடுத்து போகணும். அப்போ தான் வந்து நம்ம போட்டித் தேர்வுகளில் எழுதுகிறவங்களுக்கு அது தொடர்ந்து நம்ம அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் உள்ள பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக அரசாங்க வேலைங்கிறது கிடைக்கும். இப்போ அரசாங்கத்தினால எனக்கு ஒரு இது நடக்குது, கேஸ் நடக்குது, நான் அதனால் பாதிக்கப்படுறேன், நான் தப்பே பண்ணலை, இப்படியெல்லாம் அவன் போய் ஒரு கேஸில் போய் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை உள்ள பிரதோஷங்களுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தினால் வரக்கூடிய தண்டனைகள் வந்து விலக்குங்கிறது கிடைக்கும். அப்போ தேய்பிறையில் வந்து நமக்கு உண்டான பிரச்சனைகளுக்குரியதாகவும் முன்னேற்றத்தை தரக்கூடியதை வளர்பிறை பிரதோஷங்களில் நம்ம பயன்படுத்தணும்னு முன்னாடி இருந்தே நான் சொல்லிட்டு வரேன். அதை இதுக்கு அப்ளை பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சோமவார பிரதோஷத்தை பார்த்தோம் முன்னாடியே, திங்கக்கிழமை முடிஞ்சிருச்சு. அடுத்து செவ்வாய்க்கிழமை, அது ருணத்துக்குரிய ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பிரதோஷம்.
முடிஞ்சிருச்சு.
அடுத்து புதன்கிழமை, புதன்கிழமை பிரதோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் பிரச்சனை. அப்போ நமக்கு ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்குது, நம்ம வாங்கின நிலத்தில் பிரச்சனை இருக்குது, அடுத்ததாக வந்து நமக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டேன், அதுக்கடுத்து அது மூவ் ஆகவே மாட்டேங்குது. சிலர்லாம் சொல்லுவாங்க, நல்லா தான் பேசுனாங்க, எல்லாமே ஒத்து வந்துட்டோம், அந்த டாக்குமெண்ட் போட்டோன்னே பிரச்சனை ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புதன்கிழமை பிரதோஷத்துக்கு போனாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் பிரச்சனைகள் புதன்கிழமை உள்ள பிரதோஷத்துக்கு கண்டிப்பாக தீர்க்கும். அப்போ நமக்கு உண்டான பேப்பர் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான டாக்குமெண்ட் பிரச்சனைகளுக்கும் புதன்கிழமை பிரதோஷ நாளில் நீங்கள் சிவனை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து டாக்குமெண்ட் பிரச்சனைகளும் தீர்ந்து வில்லங்க ஏதாவது இருக்குது அல்லது கோர்ட்டில் கேஸ் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற யாராக இருந்தாலும் புதன்கிழமை பிரதோஷத்தை, அதுவும் தேய்பிறை பிரதோஷத்தை தேர்ந்தெடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வில்லங்கம் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி வளர்பிறை பிரதோஷ நாட்களில் வளர்பிறை பிரதோஷ நாட்களில் நீங்கள் வழிபாடு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு தேடி வரும். நம்ம கடன் கொடுத்துருந்தோம், ரொம்ப நாளாக வந்து வரலை, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு உடனடியாக பணம் தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி புதன்கிறது அறிவு. வெளிநாட்டில் போய் கல்வி கற்கணும், நான் வந்து அறிவை விருத்திப்படுத்திக்கணும், எனக்கு பொருளாதார பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் புதன்கிழமைகளில் வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு ஈஸியாக கல்வி கடன் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் மேல் கல்விங்கிறது படிக்கலாம். அடுத்து நம்மளை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் இருந்தால் அதை கொடுத்திருந்த பணம் திரும்ப வர்றதுக்கும் அந்த வளர்பிறை புதன்கிழமை பிரதோஷத்தை நாடலாம். குடும்பத்தில் உயிர்காரகம் சொல்லக்கூடிய தாய் மாமனுக்கு உடல்நிலை பாதிப்பு, மாமனாருக்கு ஏதாவது பாதிப்பு, மாமன் வழி உறவுகள்னால பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த புதன்கிழமை பிரதோஷ நாட்களில் சிவனை வழிபடுவது மிகச்சிறந்த நன்மைகளை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும்.
வியாழக்கிழமை பிரதோஷம்.
வியாழக்கிழமை அப்படின்னாவே நம்ம குருவோட நாள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நமக்கு நம்ம யாரை குருவாக நினைக்கிறோமோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். நம்ம முன்னாடி சின்ன வயசில் படித்த ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த நாட்களில் மனமுருகி சித்தர் வழிபாடு, அதாவது நம்ம எல்லா சித்தர்களுக்கும் சித்தர் யாருன்னா சிவன் தான். ஸோ அவருடைய அந்த பிரதோஷ நாளில், வியாழக்கிழமை பிரதோஷ நாளில் போய் வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்து குரு அப்படின்னா வந்து தங்கம். அப்போ தங்கத்தை அடகு வச்சுட்டு நம்ம வந்து அதை மீட்க முடியலை, தங்கம் மூழ்க போகுது கடன் நாளில் அப்படின்னு வருத்தப்படுறவங்க வியாழக்கிழமைகளில் பிரதோஷத்துக்கு தேய்பிறை பிரதோஷம் போனீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுடைய தங்கம் வந்து அடகுலேருந்து மீட்டுக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. நமக்கு நகைகள் எடுக்கணும், எனக்கு வந்து நகையே சேர மாட்டேங்குது, எல்லாரும் நகை நிறையா வச்சுருக்காங்க, நானும் முன்னாடி வச்சுருந்தேன், இப்போல்லாம் எல்லாம் இழந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. குறிப்பாக பெண்களுக்கு இந்த நகை வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்கும் கூட இருந்தால். ஸோ அப்படி இருக்கவங்க நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வியாழக்கிழமை வளர்பிறை பிரதோஷத்தை 4:30 to 6 வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த தங்கத்தினால நமக்கு பாதிப்புகள் குறைந்து விருத்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அப்புறம் அதில் ஒரு இது என்னென்னா நீங்கள் வேண்டிக்கணும், வேண்டுதல் வச்சுக்கணும். நான் வந்து சிவனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தங்கத்தாலான கிரீடம் வாங்கி கொடுக்குறேன். இப்படி நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக அது நிறைவேறும். எல்லாரும் சொல்லுவாங்க கடவுளுக்கே நம்ம கொடுக்குறோமா அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம மனதார எனக்கு நடந்துச்சுன்னா அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் கூட பார்ட்னராக வச்சுக்குவாங்க. எனக்கு நல்ல தொழில் நடந்துச்சுன்னா ஒரு 10% உனக்கு தாரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஒன்றும் பெரிய கடவுளுக்கு நம்ம கொடுக்கறதில்ல. ஒரு கோவில் நடக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம பராமரிப்பு செலவுன்னு ஒன்று இருக்கும். அப்போ நம்ம இப்போ கோயிலுக்கு போகிறோம், போனோடனையும் நமக்கு பூ வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கை நீட்டி கேட்குறோம். ஆனால் நம்ம ஒருத்தர் பூ வாங்கி கொடுத்தா தானே அது கொடுக்க முடியும். அப்போ நம்ம அதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்ல. அப்போ தான் நம்ம வாங்கி கொடுக்கறது இன்னொருத்தவங்களுக்கு போகும். அது ஒரு தானம் மாதிரி தான். அதனால் நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப வெறுங்கையை வீசிட்டு போகக்கூடாது. கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாய்க்காவது பூ வாங்கிட்டு போகணும். ஒன்றும் முடியலையா ஏதாவது ஒரு 2 ரோஸையாவது வாங்கிட்டு போகணும். அது வந்து ரொம்ப நல்லது. அதுதான் வந்து உங்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் ஒரு முறை செலவு பண்ணி பாருங்கள் கோயில்களுக்கு, அவங்களுக்கு விருத்தி ஆகும். அப்போ தான் மேலும் மேலும் நீங்கள் வாங்குவீங்க. நீங்கள் வந்து இல்லை கடவுள் எனக்கு கொடுக்கட்டும், கொடுத்தா தான் நான் செய்வேன் அப்படியெல்லாம் வேண்டுதலே வைக்கக்கூடாது. அந்த மாதிரி முரண்பாடாக சிந்தனைகளே வரக்கூடாது. முன்னேறாதவங்களுக்கு தான் வந்து இது மாதிரி சிந்தனைகள்லாம் வரும். அதனால் நீங்கள் மல்லிகைப்பூ அதாவது வாசனை மிகுந்த ஒரு பூக்களை கொண்டு போகிறதுல தான் வந்து விசேஷமே. ஏன்னா கோயிலுங்கிறது வந்து வாசனை பூக்களால் அர்ச்சனை பண்ணும் பொழுது உங்களுக்கு கிருமிகள் எல்லாமே அகன்று அந்த கோயிலே வந்து நம்மளோட நெகட்டிவ் விஷயங்கள் அத்தனையும் விலக்கி விட்டுரும். அதனால் நீங்கள் கோயிலுக்கு போகும்பொழுது பூக்கள் வாங்கிட்டு போங்க, அது மிகவும் நல்லது.
வெள்ளிக்கிழமை பிரதோஷம் பற்றி சொல்லுங்கள்.
வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரன். திருமணமாகாமல் கஷ்டப்படுறாங்க, திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியோட சண்டை சச்சரவாகவே இருக்குது, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சுங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கலங்கி என்கிட்ட வராங்க. அவங்களுக்கு பெஸ்ட்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து பிரதோஷ நாள் வார நாட்களை தொடர்ந்து வந்து ஒரு 6 பிரதோஷமாவது வெள்ளிக்கிழமை பிரதோஷம் போங்க, பிரிந்தவர் கூடுவர். அப்படி ஒரு விசேஷமான ஒரு அமைப்பை வந்து இந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து வாரி வழங்குவார். அதனால் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் பிரதோஷம் வாரதை தொடர்ந்து வழிபடுங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் தீரும். சிலர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து ரொம்ப கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்க, எனக்கு வந்து என்ன எல்லோரும் கல்யாணம் பண்ணி என்னத்தை கண்டாங்க அப்படின்னு ஒரு விரக்தியான மனநிலையில் ஒரு குரூப் சுற்றும். ஒருத்தங்க வந்து எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு நினச்சேன், ஆனால் வந்து 30 வயசாச்சு 35 வயசாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன், ரொம்ப பிரச்சனையாகவே கிடக்குங்க குடும்பத்தில், வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதுகளை நான் எப்படி கட்டி கொடுப்பணும், அந்த பிள்ளைகள்லாம் வயசுக்கு மீறி வந்துடுச்சுங்க, எனக்கு எந்த நகையும் போட முடியலை, எங்கள் வீட்லேயும் சம்பாரித்து கொடுக்கல, என்ன ஆக போகுதோன்னு சொல்லி நிறையா ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்க இந்த வெள்ளிக்கிழமை பிரதோஷங்களில் போனாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சிட முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நோய் நொடிகள்னால் பாதிக்கப்படுறவங்க யாருன்னா இந்த சுகர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வாரவங்க, அவங்க வந்து இந்த சுக்கிர நாளான வெள்ளிக்கிழமை பிரதோஷத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், அதுவும் தேய்பிறை வெள்ளிக்கிழமை பிரதோஷங்களை கலந்துக்கிட்டாங்கன்னா சுகர் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அல்லது வந்து உடல் பலவீனமானவர்களுக்கு சக்தி வீரியம் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தேய்பிறை வெள்ளிக்கிழமை பிரதோஷம் உபயோகரமாக இருக்கும். அதே மாதிரி வளர்பிறை பிரதோஷம் வெள்ளிக்கிழமைகளில் வேண்டுதல் வந்து நகைகள் அதிகமாக வைக்கணும், என் பிள்ளை கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சா 6 வாரத்தில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு நான் சொல்லி, அதனால் அதை தேர்ந்தெடுத்து வழிபடுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
நேர்களே, இன்னைக்கு நம்ம பிரதோஷம் பற்றின முழு தகவல்களையும் நம்ம ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி பிரதோஷம் போகணும், எப்படி வழிபடணும், வீட்டில் வழிபடலாமா வழிபடக்கூடாதா, எந்தெந்த நாட்களில் வர பிரதோஷத்துக்கு நம்ம போனோம்னா நம்மளுக்கு என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்குது, எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப விரிவாக ரொம்ப தெளிவாக ஐயா நமக்கு சொன்னாங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா எங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கேள்விகளோட ஐயாவோட பதில்களோட திருப்பியும் நான் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா.
இந்தியா தமிழ் நேயர்களுக்கு நன்றி.